Kodaikanal Resort plots for sale. For more information, contact 7667008999.
இந்த ஆவணப்படம் என்பது மண் என்பது மனிதர்களுக்கு மூலமானதா அல்லது மண் தான் மனிதர்கள் தான் மண்ணுக்கு மூலமானவர்களா? இந்த உண்மையை வந்து உலகுக்கு வந்து நம்ம வெளிப்படையாக சொல்லணும்.
ஒரு 19 நிமிடம் வந்திருக்கு இந்த ஆவணப்படம்.
ஆமாங்க,
நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்தீங்க
சற்றப்ப 21 மணி நேரம் எடுத்தேன். ஒரு 30 ஆண்டு, நான் 35 ஆண்டுகளுக்கு முன்னே அந்த நெய்வேலி நகரத்தில் பேருந்துகள் போகும்பொழுது நமக்கு கூட அதில் வேலைவாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிய காலங்கள்லாம் உண்டு.
NLCயில்?
அந்த NLCயில் நாமும் ஒரு பணியாளராக போனோம்னா வாழ்க்கை வளமாக இருக்குமே. இப்படிப்பட்ட அச்சங்கள்லாம் நேரடியாக அந்த சுரங்கத்தை போய் பார்க்கும்பொழுது தான் எனக்கு கொலையெல்லாம் நடுங்குச்சு. நீங்கள் இனிப்பு பலகாரங்களை சாப்பிடுவதை விட அந்த மண்ணை எடுத்து நேரடியாக சாப்பிடலாம். அது மாதிரி ஒரு வேட்கை அந்த மண்ணை பார்க்கும்பொழுது அவ்வளோ ஆசை வரும். அப்போ கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிறை கத்தி கொண்டு கிழிச்சி அதை கருக்கலைவு செய்தால் எவ்வளோ கொடுமையாக இருக்குமோ அப்படிப்பட்ட முறையில் தான் அந்த சுரங்கம் தோண்டப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்த்து வயிறு எரிஞ்சு தான் இதை எப்படியாவது பதிவு செய்யணுமே அப்படின்ற வேட்கையில் தான் நான் இதை எடுத்தேன். இந்த 3 சுரங்கங்களுக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எங்கள் பகுதியை எப்போ எடுக்க போகிறீங்க அந்த தன்மையில் தான் இருக்காங்க. நிலம் கொடுத்த பகுதிக்காரங்க இனி நாம் இங்கே தக்க வச்சு இருக்கிறது பயன் இல்லை, இங்கே வேளாண்மை செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, நாம் ஒன்றும் இனி வீட்டையோ ஊரையோ பாதுகாத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுரங்கத்துக்காரங்க NLCக்காரங்க கேட்டாங்கன்னா அந்த இடத்த கொடுத்துட்டு வேற எங்கன்னா பக்கத்து மாவட்டத்தில் Chennai போன்ற பெருநகரங்களில் போயிட்டு ஏதோ இருக்கிற காசை வச்சு நம்ம இருக்கிற குறை காலத்தை வாழ்ந்துட்டு போயிடலாம். அந்த மன உணர்வு வந்துட்டதுனால இந்த பகுதியில் மக்களை எங்களால் நேர்காணல் எடுக்கிறது அரிதாயிடுச்சு. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சுரங்கத்துக்கும் ஊருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தான். அந்த வானதிராயபுரம் தான் என்னுடைய நெஞ்சத்தை போட்டு குலுக்கிச்சு. அந்த தண்ணீரை போய் திறந்து பார்த்தோம்னாங்க வெள்ளையாக தான் தண்ணீர் வருது. ஆனால் அந்த தண்ணீரை முகந்து பார்த்தோம்னா இப்படியே விட்டோம்னா அந்த வடலூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற அந்த நெய்வேலி, பழைய நெய்வேலி, புதிய நெய்வேலி, இந்த பகுதி மக்களை நிலநடுக்கம் வந்தால் அந்த பகுதி மட்டும் இல்லை, கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், புதுவை, இந்த 3 பகுதியும் காணாமல் போயிடும்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சித்த மருத்துவர், தாய் தமிழ் கல்வி தாளாளர் மற்றும் ஆவணப்பட இயக்குனர் மரியாதைக்குரிய தன்மானன் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கங்க. நான் மகிழ்ச்சிங்க, நலமாக இருக்கேங்க.
நீங்கள் ஒரு ஆவணப்படம் ஒன்று இயக்கியிருக்கீங்க. இப்போ இந்த NLC சம்மந்தமாக ஒரு ஆவணப்படம். இந்த ஆவணப்படம்ங்கிறது எப்படிப்பட்ட ஆவணப்படம்?
இந்த ஆவணப்படம் என்பது மண் என்பது மனிதர்களுக்கு மூலமானதா அல்லது மண் தான் மனிதர்கள் தான் மண்ணுக்கு மூலமானவர்களா? இந்த உண்மையை வந்து உலகுக்கு வந்து நம்ம வெளிப்படையாக சொல்லணும். மண்ணினுடைய அருமை பற்றியே தெரியாமல் இருக்கிற, அது உழவர்களாக இருந்தாலும் பரந்துபட்ட மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த உண்மையை உணர்த்தணும். அந்த நோக்கில் எடுக்கப்பட்டது தான்.
ஓகே, இந்த ஆவணப்படத்திற்காக நீங்கள் எவ்வளோ காலம் செலவு பண்ணீங்க?
ஓராண்டு ஆனது, களப்பணிக்கே ஓராண்டு ஆனது. ஆனால் படப்பதிவு என்பது ஒரு மாதம்தான் செய்தோம்.
ஆனால் இந்த ஒரு மாதம் படப்பதிவு செய்வதற்கே சுரங்கம் வேண்டாம், சுரங்கம் என்பது மண்ணுக்கும் இயற்கைக்கும் எவ்வளவு தீங்கானது என்கின்ற உண்மையை வெளிப்படையாகவும் உண்மையாகவும் வெளிப்படுத்துகின்ற ஆட்களை கண்டெடுக்கவே நாங்கள் ஓராண்டு செலவிட்டோம்.
ஒரு 19 நிமிடம் வந்திருக்கு இந்த ஆவணப்படம்.
ஆமாங்க,
நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்தீங்க?
சற்றப்ப 21 மணி நேரம் எடுத்தேன். 21 மணி நேரம் எடுத்ததை ஒரு 4 முறை அதை படத்தொகுப்பு செய்தேன். நான்கு முறை படத்தொகுப்பு நாங்கள் செய்யும்பொழுது தான் அது பார்ப்பதற்கு ஒரு தகுதி உடையதாக வந்ததுங்க.
ஓகே. இந்த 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 ஆவணப்படத்திற்கு நீங்கள், அதாவது ஸ்க்ராட்சில் இருந்துன்னு சொல்லுவாங்க, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் உங்களோட அனுபவங்கள்லாம் எங்கள் கூட பகிர்ந்துக்கோங்க.
ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னே வளையமாதேவின்னு ஒரு பகுதி, அது வடலூர்லேருந்து ஒரு 22 கட்டை தொலைவு போகணும் தெற்கு பகுதிக்கு. அந்த பகுதியில் பச்சை வயலில் வந்து இந்த மண்வாரி எந்திரம் இருக்கு இல்லைங்களா, ஜேசிபின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ஜேசிபி.
அந்த மண்வாரி எந்திரத்தை இறக்கி, பல எந்திரங்களை இறக்கி பச்சை வயல் இருக்கும்போதே வாய்க்கால் தோண்டுகின்ற ஒரு கொடுநிலையை அந்த அரசு செய்தது. காவல்துறையினுடைய அரசதிகாரத்தினுடைய வன்முறை துணை கொண்டு அந்த பசுமை வயலையே வாய்க்கால் தோண்டுவதற்காக மண்ணை வந்து எடுத்தது. மண்ணை எடுக்கும்போது இந்த செய்தி வந்து முகநூல்லையும் மற்ற ஊடகங்கள்லையும் தொலைக்காட்சிகளையும் செய்தியாக வந்தது. அப்போ வரும்பொழுது இவ்வளோ பெரிய கொடுமை தமிழ்நாட்டில் நடக்குது, இப்படி ஒரு அரசுன்னு ஒன்று இருக்குது, மக்களை பாதுகாப்பதற்காக காவல்துறை அப்படின்ற ஒரு பேரில் ஒரு துறையும் இருக்குது, அது அரசுக்கு அடியாள் துறையா அல்லது மக்களை பாதுகாக்கக்கூடிய துறையா அப்படின்னு விளங்கி கொள்ள முடியாத ஒரு படை ஒன்று காவல்துறை என்ற பேரில் இருக்குது. இப்படி இருந்து உழவர்களுக்கு ஏன் இந்த அவலநிலை வந்திருக்கு? இங்கே இருக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தில் பிழையா, அல்லது ஆட்சியாளர்களுடைய தவறான முடிவா, அல்லது ஆட்சியை நடத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் அவர்களுடைய அடிப்படையில் கோளாறா அப்படின்னு விளங்கிக் கொள்ள முடியாத பல்வேறு வகையான கேள்விகள் என் மனதில் எழுந்தது. இந்த அடிப்படையில் தான் ஒரு 30 ஆண்டு 35 ஆண்டுகளுக்கு முன்னே அந்த நெய்வேலி நகரத்தில் பேருந்துகள் போகும்பொழுது நமக்கு கூட அதில் வேலைவாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிய காலங்கள்லாம் உண்டு.
NLCயில்.
அந்த NLCயில் நாமும் ஒரு பணியாளராக போனோம்னா வாழ்க்கை வளமாக இருக்குமே அப்படின்னு நினைத்த காலங்கள்லாம் உண்டு. ஆனால் வளையமாதேவி நிகழ்வை பார்த்த பிறகு அப்போ நெய்வேலியில் என்ன தான் நடக்குது அப்படின்னு அதனுடைய மறுமுகத்தை தெரிந்து கொள்றதுக்காக நேரடி களப்பணிக்கு போகும்பொழுது தான் இந்த ஆவணப்படத்தை எடுக்கணுன்ற தூண்டல் எனக்கு ஏற்பட்டது.
ஓகே. இந்த ஆவணப்படத்திற்கு முன்னாடி ஒரு இயற்கை ஆர்வலராக, தமிழ் கல்வி ஆசிரியராக உங்களோட பயணம் வந்து இதை எடுக்கணுங்கிறதுக்கான முடிவு நீங்கள் எப்போ எடுத்தீங்க?
நான் அதான் 35 ஆண்டுகளுக்கு முன்னே NLC மேலே எனக்கு மோகம் இருந்தது. அந்த நிலக்கரி சுரங்கம்னா என்ன, அதனுடைய அடிப்படை அதை சுரங்கத்தினுடைய அடிப்படையும் சுரங்கத்தினுடைய கேடுகளை பற்றிலாம் எனக்கு தெரியாது. அது ஒரு வேலைவாய்ப்பு நிறுவனம், அதில் இருக்கவங்கெல்லாம் வளமாக இருக்காங்க, ஒரு அதிக அளவு 1 லட்சம் கூட சம்பளம் பெற முடியுது, அவங்க வாழ்க்கை வளமாக இருக்குன்னு மட்டும்தான் தெரியும் ஒழிய சுரங்கத்தினுடைய அடிப்படை அறிவே எனக்கு தெரியாது. சுரங்கம் அப்படின்னாலே அது ஏதோ தங்கவயலில் இருக்கிற சுரங்கம் பார்த்தீங்கன்னா மேல் திறந்தவெளி சுரங்கம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஊடுருவி ஏதோ பல்வேறு வகையான குகைகள் போகிற மாதிரி இருக்கும். எங்கே எதை எடுக்கிறாங்கன்னு அதில் ஏராளமான உயிரிழப்புலாம் நடந்திருக்கு. ஆனால் அது மக்களை அச்சமூட்டும் வகையில் வெளிப்படையான நேரடி சுரங்கமாக திறந்தவெளி சுரங்கமாக இல்லை. ஆனால் நெய்வேலி சுரங்கத்தை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் 7 கட்டை தொலைவாக இருக்கலாம், 10 கட்டை தொலைவாக இருக்கலாம். அதுபோல் 1, 1A, 2 அப்படின்ற பேரில் 3 சுரங்கங்கள், பெரிய சுரங்கங்கள், திறந்த வெளி சுரங்கங்களாக மண் அகழப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 200 அடி ஆழம், ஒரு 10 கிலோமீட்டர் விட்டத்தை போட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள் அந்த பள்ளத்தினுடைய அளவை. அந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி ஆழத்துலேருந்தே தண்ணி கிடைக்கும். 10 அடி ஆழத்தில் நீங்கள் தொலை போட்டிங்கன்னா 10 அடியிலிருந்தே நிலத்தடி நீர் கிடைக்கும்.
ஓகே.
அப்போ இவங்க 200 அடி பள்ளம் தோண்டியிருக்காங்க. 10 கிலோமீட்டர் விட்டம் 200 அடி ஆழம் பள்ளம் தோண்டியிருக்காங்கன்னா எவ்வளவு தண்ணீரை வெளியேற்றி இருக்கணும், எவ்வளவு மண் அங்கேருந்து அகற்றப்பட்டிருக்கணும். அப்போ 40 அடியிலேருந்தே உங்களுக்கு கறி கிடைச்சிரும். 40 அடியிலேருந்து 200 அடி வரலும் கிடைக்கக்கூடிய கறிக்காக இவங்க எடுக்கப்பட்ட வெற்றிடத்தை இனி வருங்காலத்தில் எந்த நாட்டில் போயிட்டு எந்த மாநிலத்தில் போய் இவங்க மண்ணை வந்து களவாடி கொண்டு இந்த மண்ணை அந்த அகழப்பட்டிருக்கின்ற இந்த சுரங்கத்தை நிரப்ப முடியும். ஒரு 10 அடி ஆழத்தில் நீங்கள் மண்ணை எடுத்தீங்கன்னா மீண்டும் 20 அடி ஆழத்தை நிரப்பக்கூடிய அளவில் மண் வந்து நிறைய நமக்கு கிடைக்கும். ஏன்னா பல நூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக மண் இறுகி இருக்கும் பொழுது அதனுடைய அடர்த்தி குறைவாக இருக்கிற மாதிரி நிலப்பரப்பு குறைவாக இருக்கும். வெளியில் எடுத்தீங்கன்னா நிறைய வரும் மண். திரும்ப அந்த மண்ணை வந்து கொட்டும் பொழுது அதை விட ஒரு மடங்கு மேலே தான் இருக்கும். இன்னும் ஒரு 50 ஆண்டுக்கு பொறுத்து தான் மீண்டும் அது இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு இயற்கை தன்மையுடையது இந்த நிலம். இப்படிப்பட்ட நிலத்தில் நீங்கள் 200 அடி ஆழத்துக்கு இவங்க பள்ளம் தோண்டியிருக்காங்க, அகழி மாதிரி எடுத்திருக்காங்களே, இதை எதை கொண்டு போட்டு நிரப்புவாங்க? நிரப்பலைன்னா நிலநடுக்கம் வந்து அந்த மக்களை யார் காப்பாற்றுவது? இப்படிப்பட்ட அச்சங்கள்லாம் நேரடியாக அந்த சுரங்கத்தை போய் பார்க்கும்பொழுது தான் எனக்கு கொலையெல்லாம் நடுங்குச்சு. என்ன இது இப்படி இருக்கே? அதுவும் அந்த மண்ணை வந்துங்க மற்ற இடங்கள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு மேலே வந்து மண்ணினுடைய வளம் பார்க்க முடியாது. அந்த கற்பாறை போல் பார் மண்ணுன்னு சொல்லுவாங்க, இறுகி போன மண்ணாக தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இந்த வடலூரை சார்ந்த நெய்வேலி வட்டாரத்தை சார்ந்த ஒரு 50-60 கிலோமீட்டர் நிலப்பரப்பில் பார்த்தீங்கன்னா 10 அடி ஆழம் நீங்கள் போனாலும் அந்த மண் வந்து அப்படியே கேசரி செய்தால் எப்படி இருக்கும்? அல்வா செய்தால் கெட்டியாக இல்லை, அல்வா செய்தால் அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும். நீங்கள் இனிப்பு பலகாரங்களை சாப்பிடுவதை விட அந்த மண்ணை எடுத்து நேரடியாக சாப்பிடலாம். அது மாதிரி ஒரு வேட்கை. அந்த மண்ணை பார்க்கும்பொழுது அவ்வளோ ஆசை வரும். அந்த ஈரம் தோய்ந்த மண்ணும், அந்த மண்ணில் அந்த மரங்கள் வேறு ஆப்பிள் மரம் கூட வளரக்கூடிய மண் வளம் நெய்வேலி பகுதியாக இருக்குது.
ஓகே.
அவ்வளவு வளமான 10 அடி ஆழத்துலேயும் மண் வளம் குறையாத பளபளப்பான மென்மையான மண்ணாக இருக்குது அந்த மண். இப்படிப்பட்ட மண்ணை இவங்க வாரி எடுத்திருக்காங்களே, அப்போ கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிறை கத்தி கொண்டு கிழிச்சி அதை கருக்கலைவு செய்தால் எவ்வளோ கொடுமையாக இருக்குமோ அப்படிப்பட்ட முறையில் தான் அந்த சுரங்கம் தோண்டப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்த்து வயிறு எரிஞ்சு தான் இதை எப்படியாவது பதிவு செய்யணுமே அப்படின்ற வேட்கையில் தான் நான் இதை எடுத்தேன்.
ஒரு ஆவணப்படம் எடுக்கும்போது நம்மளோட இயல்பு வாழ்க்கை ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு அப்படி என்ன நடந்துச்சு?
நான் ஒரு 31 ஆண்டுகளாக மருத்துவமனை ஒருங்கிணைந்த சித்த மருத்துவம், கல்லூரியில் படித்த ஓமிய மருத்துவர்கள், அக்குபஞ்சரும் எனக்கு தெரியும், அக்குபஞ்சர், இயற்கை மருத்துவம், யோகா, இப்படி மரபுவழிப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவத்தை நான் செய்து கொண்டு வந்தேன் கடந்த 31 ஆண்டுகளாக. அந்த மருத்துவ பணியை வந்து அதை முழுமையாக நிறுத்திட்டே ஓராண்டு இதுக்காக நான் களப்பணி செய்தேன். ஏன்னா இந்த மருத்துவ தொழிலை வந்து நீங்கள் திரும்ப மருத்துவ தொழிலையோ ஒரு கட்டடத்தையோ திரும்ப நீங்கள் கட்ட முடியும். ஒரு 2 மாதத்தில் கூட திரும்ப கொண்டு வந்துட முடியும். ஆனால் ஒரு செடியை வந்து ஒரு 2 ஆண்டில் வளரக்கூடிய செடியை நீங்கள் 2 ஆண்டு நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும். அதே போல் ஒரு மண்ணை வந்து நீங்கள் செங்கல் அறுக்கிறோன்னு சொல்லிட்டு மேல்மட்ட மண்ணெல்லாம் நீங்கள் வாரி அதை கல் அறுத்துட்டு அந்த மண்ணை வந்து பாலைவனமாக மாற்றிட்டிங்கன்னா மீண்டும் விளைவதற்கான மண் தகுதி அடைவதற்கு நுண்ணுயிர்கள்லாம் உண்டாகி திரும்ப வளமான மண் வருவதற்கு ஒரு 20 ஆண்டாவது ஆகும். அதனால் மண் முக்கியமா தொழில் முக்கியமா அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி வந்து, நாம் தொழிலை எங்கே வேணாலும் நிறுவிட முடியும். நாம் அதில் ஆழங்கால் பட்டு உண்மையாக செய்தோம்னா நம்மை நம்பி மக்கள் வர தொடங்கிடுவாங்க. ஆனால் இந்த மண்ணை இழந்துட்டோன்னா திரும்ப பெற முடியுமா? இந்த தொழிற்சாலை இல்லைன்னா வேற ஒரு தொழிற்சாலையை கூட உண்டாக்க முடியும். ஆனால் மண்ணை இழந்துட்டா திரும்ப ஒரு படி மண்ணை கூட நம்மளால் உண்டாக்க முடியாது. அதான் நான் தொடக்கத்தில் சொன்னது போல், உயிர்களுக்கு மூலம் வந்து மண்ணே ஒழிய மண்ணுக்கான மூலம் வந்து உயிர்கள் கிடையாது. அப்போ எல்லா உயிர்களுக்கும் தாயும் மூலமும் மண்ணு தான். இந்த மண்ணை இழந்து விட்டால் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. மண் ஒன்று தான். ஆனால் மண்ணில் விளையக்கூடிய பல்வேறு வகையான செடிகளும் கொடிகளும் மரங்களும் பல்வேறு வகையான சுவைகளையும் பல்வேறு வகையான ஊக்கங்களையும் ஊட்டங்களையும் அது கொடுக்குது. அது எப்படி கொடுக்குது? அப்போ அது வெறும் மண் இல்லை, மண்ணுக்கு கீழே இருக்கின்ற அளவிட முடியாத தாது பொருட்கள் அதில் அடங்கியிருக்கு. அப்போ இவர்கள் மண்ணை வெறும் பணமாக பார்க்கிற இந்த கொடுநிலையை இந்த நிலக்கரி நிறுவனம் NLCன்னு சொல்லக்கூடிய அந்த நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் இந்த உழவர்களை அந்த நிலத்தை வெறும் பணமாக பார்க்க வைத்து தொடக்கத்தில் இந்த சுரங்கத்திற்கு நிலம் கொடுக்க மாட்டோம்னு மறுத்த இந்த மக்களை இன்றைக்கு வரிசையில் நின்று நீங்கள் எப்போ எடுக்க போகிறீங்க, விரைவாக எடுங்க அப்படின்னு இந்த மக்களே விரும்பி நிலத்தை கொடுக்கும் வகையாக இந்த மக்களை மனமாற்றம் செய்து அந்த அறியாமையில் இந்த NLC நிறுவனம் வெற்றி கண்டிருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஒரு ஆவணப்படம் எடுக்கிறதுக்கு, இந்த ஆவணப்படம் எடுக்கிறதுக்கு என்னென்ன சிரமங்கள் இருந்தது? மக்களை போய் சந்திக்கிறதுலையா இருக்கட்டும், இல்லை ஒத்துழைக்கிறதுலையா இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு சிரமங்கள் இருந்ததா இல்லை எடுத்துட்டீங்களா அப்படியே?
அளவில்லாத துன்பம் தான். இப்போ கடந்த 31 ஆண்டுகளில் 99லேருந்து 2008 வரையிலும் தமிழ் வழி கல்வி, தாய் தமிழ் தொடக்கப்பள்ளி அப்படின்ற பேரில் ஒரு தமிழ் வழி பள்ளி நாங்கள் நடத்தினோம். அந்த பள்ளியை தொடர்ந்து நடத்த இயலாமல் போனாலும் கூட அந்த பள்ளியின் விளைவாக குழந்தை வளர்ப்பு என்பது எவ்வளவு சிறப்பானது. 3 அகவையிலிருந்து 6 அகவை வரையிலும் அந்த குழந்தைகளுக்கு நாம் போடுகின்ற அன்பின் முதலீடு மட்டுமே குழந்தை மனித வளத்திற்கான சிறந்த முதலீடு. பயிற்றுவித்தல் என்பது ஒருதலை சார்பாக இல்லாமல் சேர்ந்து கற்கின்ற முறையும் அந்த குழந்தைகளுடைய இயல்புக்கு நாம் நம்முடைய உறவை நாம் கரைக்கும் பொழுது நாம் வாழ்க்கையை வெற்றி பெற முடியும். இல்லைன்னா நீங்கள் குழந்தைகளுக்கு எவ்வளோ சொத்துக்களை சேர்த்தாலும் அவரவர்கள் பெற்றெடுக்கிற குழந்தை கூட அவரவர்களுக்கு உரிமையுடையதாக இருக்காது. அது வெறும் வரவு செலவாக தான் இருக்கும். இந்த உண்மையை அந்த பள்ளி மூலியமாக நாங்கள் தெரிந்து கொண்டோம். இயற்கை வேளாண் அறிஞர் நம்மாழ்வார் ஐயாவோட ஒரு 10 ஆண்டுகள் இயற்கை வேளாண்மைக்காக பகுதி நேரமாக அலைந்து திரிந்தோம். அதில் கூட அந்த துன்பம் வரல, நல்ல விளைவுகள் தான் வந்தது. அதே போல் தமிழிசை வகுப்பு நாங்கள் நடத்தினோம், அதுவும் நல்ல பயனை கொடுத்தது. அதே போல் தமிழ் தமிழர் என்று இந்த அரசியலுக்காக தமிழர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கின்ற பொய்யான இனவரைவு அடையாளம் இல்லாமல் தமிழின் அடிப்படையில் தமிழ் இனம்தான், இவர்கள் தமிழ் இனத்தை தவிர வேற்று அடையாளங்கள் கிடையாது. இது தொடர்பாக இனவியல் மீட்சிக்காக பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பேராசிரியர் தங்கப்பா இது போன்ற அறிஞர் பெருமக்களோடு சேர்ந்து அப்படி நம்ம ஒரு 25 ஆண்டாக பயணித்தோம். அதில் கூட நமக்கு வந்து பெரிய இழப்பும் சரியும் வரல. ஆனால் இந்த ஆவணப்படம் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் எவ்வளவு தீங்கானது, மக்களுக்கு எதிரானது என்பதை நாம் பதிவு செய்வதற்காக வளையமாதேவி அந்த கொடுமையை பார்த்து மனம் பொறுத்து கொள்ள முடியாமல் களப்பணிக்கு போகும் பொழுது அவர்கள் எல்லாம் ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இதனுடைய கடுமையை, அது ஏதோ வளையமாதேவி என்பது அதற்கு தெற்கே இருக்கிற பகுதிகள் வந்து அவங்க மூன்றாவது சுரங்க விரிவாக்க பகுதி மக்கள், அவர்கள் தான் போராடி இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே அந்த சுரங்கம் 1, 1A, 2 இந்த 3 சுரங்கங்களுக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எங்கள் பகுதியை எப்போ எடுக்க போகிறீங்க அந்த தன்மையில் தான் இருக்காங்க. என்ன காரணம்னா இவர்கள் வந்து ருசி கண்ட புண்ணியாக இருக்கிறாங்க. அந்த ஏற்கனவே நிலம் கொடுத்த பகுதிக்காரங்க இனி நாம் இங்கே தக்க வச்சு இருக்கிறது பயன் இல்லை, இங்கே வேளாண்மை செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த 100 நாள் வேலை திட்டம்னு வந்த பிறகு முழுக்க முழுக்க அது வேளாண்மைக்கு எதிராகவும் வேளாண்மையை அவங்கவுங்க சொந்த நிலம் வைத்திருக்கவங்களே வேளாண்மை போய் செய்யணுன்ற மன உணர்வே இல்லாமல் மாறி போயிடுச்சு மன உணர்வு. அந்த அளவுக்கு இந்த 100 நாள் வேலை திட்டம் வேளாண்மையை திட்டமிட்டு கருவழிக்கிற வேலை திட்டமாகவே அமைஞ்சு போச்சு. அது பன்னாட்டு நிறுவனங்களுடைய சதியா அல்லது நடுவண் அரசனுடைய ஒரு பன்னாட்டு நிறுவனங்களுக்கு பணிவிடை செய்வது போல தரகு பணியாக இந்த திட்டம் நடக்குதான்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் காலையில் 7 மணிலேருந்து பிற்பகல் 3 மணி வரலும் உட்கார வைத்து 350 ரூபாய் நீங்கள் சம்பளம் கொடுத்தீங்கன்னா ஒரு 6 திங்கள் அது போல் பழகிட்டால் மீண்டும் போய் நீங்கள் உங்கள் நிலத்திலே உழைக்கிறதுக்கு மனம், அந்த உடல் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது. கீழே இருக்கிற ஒரு பொருளை குனிஞ்சு எடுக்கிறது கூட ஒரு கூலிக்கார் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு இயல்பை, உளவியல் சிக்கலை, உளவியல் நோயை கொடுத்துரும் உட்கார வச்சு சோறு போட்டால். அது மாதிரி அந்த வேலை 100 நாள் வேலை திட்டம் என்பது வேளாண்மையை அடியோடு அழிப்பதற்கான திட்டம் போல் அமைஞ்சதுனால இந்த நிலத்தை கட்டிக்கிட்டு நம்ம மாரடிக்க முடியாது. ஒன்று வேலைக்காத்தான் முள் முளைஞ்சதுன்னா அதை கூட நம்ம அறுவடை செய்து பணம் பார்க்கலாம், இல்லைன்னா மரப்பயிர் வச்சிடலாம், இல்லைன்னா யாருக்காவது கொடுத்துட்டு நகர்ப்புற வளர்ச்சிக்காக அல்லது தொழில்துறைக்காக கொடுத்துட்டு நாம் வங்கியில் அதை வைப்புத்தொகை வைத்து வளமாக வாழலாம். இப்படிப்பட்ட மன உணர்வுக்கு உழவர்கள் வந்துட்டாங்க. இந்த தன்மையில் வந்ததுனால ஏற்கனவே இருக்க அந்த 3 சுரங்கங்களுக்கு உட்பட்ட பகுதிக்காரங்க நாம் ஒன்றும் இனி வீட்டையோ ஊரையோ பாதுகாத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுரங்கத்துக்காரங்க NLCக்காரங்க கேட்டாங்கன்னா அந்த இடத்த கொடுத்துட்டு வேற எங்கன்னா பக்கத்து மாவட்டத்தில் Chennai போன்ற பெருநகரங்களில் போயிட்டு ஏதோ இருக்கிற காசை வச்சு நம்ம இருக்கிற குறை காலத்தை வாழ்ந்துட்டு போயிடலாம். அந்த மன உணர்வு வந்துட்டதுனால இந்த பகுதியில் மக்களை எங்களால் நேர்காணல் எடுக்கிறது அரிதாயிடுச்சு. இந்த 3வது சுரங்க விரிவாக்கம் கூடாதுன்னு அவங்க விரிவாக்கத்துக்காக திட்டமிட்டிருக்காங்க பாருங்கள். அந்த பகுதி மக்களை நாங்கள் போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக ஒவ்வொரு ஊராக நாங்கள் தேடினோம். நாங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இல்லை அப்படின்னு அந்த மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவர்களை அணுகி அவங்களை இனங்காண்பதற்கே எங்களுக்கு பெரிய பெரிய பாடாயிடுச்சு. அது ஒரு 2-3 ஒரு ஊராட்சி வளையமாதேவி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒருத்தர், சண்முகம்னு ஒருத்தர், அவர் வந்து தொடக்கத்தில் அவர் தான் அந்த 20 ஊர்களை எனக்கு அறிமுகம் செய்தார். அப்புறம் அதன் பிறகு ராகுல்னு ஒரு தம்பி, அந்த தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு வந்தார். ஒரு 2-3 அதே போல் என்னுடைய ஒளிப்பதிவாளர், அவர் ஒளிப்பதிவு துறையில் கொஞ்சம் தொழில்நுட்பங்கள் குறைவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய களப்பணியாளர் அந்த குளஞ்சி என்கின்ற ஒளிப்பதிவாளர். இவர்களுக்கெல்லாம் மேலே எனக்கு ஒரு அண்ணனை போல, வளர்ப்பு தாய் போல திரு காசிலிங்கம்னு ஒரு ஐயா, அவர் தான் எனக்கு அந்த ஓராண்டு அங்கே தங்குவதற்கு அவருடைய அலுவலகத்தில் எனக்கு இடம் கொடுத்து, அது அவர் தோன்றா துணை போல் எல்லா நிலைகள்லையும் அவர் தான் எனக்கு அங்கே அடிப்படையான தூண். இப்போ இந்த பறக்கும் தொடர் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றை தூணில் பார்த்தீங்கன்னா அந்த பாலங்கள் அமைந்திருக்கும். அப்போ ஒரு ஒற்றை தூணே அந்த தொடர்வண்டி பாதையை சுமக்கிறது போல் அந்த ஒற்றை ஆளாக அந்த காசிலிங்கம் என்பவர் அந்த அண்ணன் தான் எனக்கு இருந்து தங்குவதற்கு எல்லா ஏந்துகளையும் செய்யவே என்னால் இயங்க முடிஞ்சது. இல்லைன்னா நான் ஒரு திங்களில் துண்டக்கான துணியக்கான நான் ஊருக்கு வந்திருக்கணும். அந்த அதில் எல்லாவற்றையும் விட நான் முதன்மையாக நன்றி சொல்ல வேண்டியது அந்த காசிலிங்கம் அந்த அந்த ஐயாவுக்கு தான்.
அந்த முதல் 2 சுரங்கம் சொன்னீங்க இல்லையா, அந்த மக்களுக்கே அங்கே அக்கறை இல்லை.
ஆமாம்,
அந்த அக்கறை இல்லாதது உங்களுக்கும் இந்த இன்னொரு மக்களுக்கும் எப்படி வந்ததுன்னு கேட்குறேன்.
இது நான் இந்த உணர்வை பற்றி நான் கேட்டேன். என்னங்க, வானதிராயபுரம்னு ஒரு பகுதிங்க. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சுரங்கத்துக்கும் ஊருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தான்.
அந்த வானதிராயபுரம் தான் என்னுடைய நெஞ்சத்தை போட்டு குலுக்கிச்சு. அந்த தண்ணீரை போய் திறந்து பார்த்தோம்னாங்க, வெள்ளையாக தான் தண்ணீர் வருது. ஆனால் அந்த தண்ணீரை முகந்து பார்த்தோம்னா அழுகிய முட்டையை விட மிக கேவலமாக வாடை வருது. என்ன காரணம்னா, 200 அடிக்கு மேலே நீங்கள் மண்ணை எடுக்கும் பொழுது, அதற்கு மேலேருந்து நீங்கள் போகும்பொழுதே ஒரு பெரிய துளையை போட்டு அதில் மிகப்பெரிய குண்டை சல்ஃபர் அந்த கந்தகம் கலந்த அந்த குண்டை வச்சு தகர்க்கும் பொழுது தான் மண்ணை எளிதாக வார முடியும். அப்போ அந்த சல்ஃபர் போட்ட குண்டை போட்டு வெடிக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே தண்ணியோடு அந்த கந்தகம் கலக்கும் பொழுது முழுக்க நஞ்சாக மாறுது அந்த தண்ணீர். அந்த தண்ணீரை நீங்கள் வேளாண்மைக்கும் பயன்படுத்த முடியாது, வாழ்க்கைக்கும் பயன்படுத்த முடியாது. இப்படி 500 அடிக்கு பக்கத்திலே நீங்கள் வெடி போட்டிங்கன்னா அந்த வீடுகள்லாம் விரிசல் விட்டு ஒவ்வொரு வீடாக விரிசல் விடுது. அப்போ அவன் நீங்களாக போகிறீங்களா, இல்லை நீங்களாக போனீங்கன்னா நல்லது, நாங்களாக துரத்தணுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம்லாம் கிடைக்காது. இப்படி மறைமுகமாக அந்த நிறுவனம் வந்து மிரட்டுது. இதில் ஒரு பெரிய கொடுமை என்னன்னு சொன்னால், 2014 R&R policy அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. மறு குடியேற்றம் சீரமைப்பு அப்படின்ற முறையில் அந்த சட்டத்தை வந்து அந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கு உச்சநீதிமன்றம். சுரங்கத்திற்காக நீங்கள் நிலம் கையகப்படுத்தப்பட்டால் எந்த பகுதி மக்கள் நிலம் வழங்குகிறார்களோ, எந்த பகுதி மக்கள் தங்களுடைய ஊர்களை ஈகம் செய்கிறார்களோ அவர்கள் விருப்பப்படியாக அவர்கள் விரும்புகிற விலை வழங்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் சுரங்கத்தில் வரக்கூடிய 50 விழுக்காடு லாபத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும். இது இரண்டில் எது உழவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ அதை தான் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த R&R policy 2014ஆம் ஆண்டு தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் NLC நிறுவனம் இந்த R&R policy கொள்கையை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு அவர்கள் சொல்வதை விட, இந்த NLC நிறுவனத்திற்கு தரகராக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் நீங்கள் R&R பாலிசியில் அங்கே நடைமுறைக்கு ஒத்து வராது, தமிழ்நாடு அரசு 1995ஆம் ஆண்டு தொழிற்சாலை சட்டத்தின் அடிப்படையில் மட்டுமே நாங்கள் நிலத்தை கையகப்படுத்துவோம், அதற்கான அவார்டுன்னு சொல்கிறது இவர்கள் எந்த அளவுக்கு இந்த மக்கள் ஏமாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முறையில் அவார்டுன்னு கொடுக்குறாங்களே, நீ வைத்திருக்கிற அவார்டை வைத்து என்ன நாக்கை அழிக்க முடியும்? அப்போ அதனால் இந்த மாவட்ட ஆட்சியர் என்பவர் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு கீழ்மட்ட தரகராகவும், காவல்துறை என்பது மாநில அரசாங்கத்துக்கான அடியாளாகவும் இருந்து இந்த மக்களை, உழவர்களை இந்த மண்ணிலிருந்து வெளியேற்றுவதற்கான மிக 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 கொடுமையான வன்முறையை செய்து வருகிறது. இந்த வன்மத்தை புரிந்து அரசு என்பது எவ்வளவு கொடிய வன்முறை வடிவமாக இருக்கிறது என்பதை இங்கே இருக்கின்ற எந்த அரசியல் கட்சிகளும் இந்த மக்களுக்கு கல்வியை வழங்கவே இல்லை. அரசியல் கட்சிகள் தான் அப்படி இருக்குன்னு சொன்னால், கட்சிகளை கடந்த ஒரு பொதுநல விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளே அந்த பகுதியில் இல்லை. மற்ற நீங்கள் Chennai பகுதியிலேயோ விழுப்புரம் மாவட்டத்திலேயோ கோவை மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இலக்கிய அமைப்புகள், விழிப்புணர்வு அமைப்புகள், சுற்றுச்சூழல் தான்ற அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் சுற்றுச்சூழலை பற்றியும் மாந்த உரிமை, மனித உரிமை தொடர்பான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நீ வணிகமாக மாறிப்போச்சு. அரசியல் கட்சிகள் மட்டும் பெருவணிகம் இல்லை. நீங்கள் மனித உரிமைன்னு பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது சட்டம் சார்ந்த விழிப்புணர்வுன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அரசியல் கட்சிகளுக்கு ஈடு கொடுக்கும் முகமாக எல்லோரும் இந்த வணிக பாதையில் ஓடுறாங்களே ஒழிய மக்களுக்கு உண்மையான முறையில் ஒரு அறத்தின் அடிப்படையிலே இயங்கக்கூடிய அமைப்புகள் என்பது பொதுநல அமைப்புகள் அறவே இல்லை. அந்த பொதுமை அறத்தை பேசக்கூடிய சிறு சிறு குழுக்கள் கூட இன்றைக்கு அதனுடைய இறையாண்மை தன்மையை இழந்து அவர்களும் இந்த வணிகம், இந்த பிழைக்க முடியாத இந்த அம்மியே பறக்கும்போது இலவம் மஞ்சி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறது போல் இவர்களெல்லாம் இந்த வணிக ஓட்டத்தில் தான் காணாமல் போயிருக்காங்க. ஆனால் இந்த நிலைமையில் இப்படியே விட்டோம்னா அந்த வடலூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற அந்த நெய்வேலி, பழைய நெய்வேலி, புதிய நெய்வேலி, இந்த பகுதி மக்களை நிலநடுக்கம் வந்தால் அந்த பகுதி மட்டும் இல்லை, கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், புதுவை, இந்த மூன்று பகுதியும் காணாமல் போயிடும். இதனுடைய கடுமையை கட்டாயம் வந்து ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அறவாணர்கள், நேர்மையாளர்கள் தான் இதை கொண்டு போகணும். இந்த சூழலில் தான் இந்த ஆவணப்படம் என்பது எவ்வளவு அடிப்படையானது. இந்த நிறுவனம் NLC நிறுவனத்துக்கு சார்பாக இருக்கக்கூடிய அதனுடைய வன்முறைகளை மறைக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும், ஆளுங்கட்சியாக இருந்தாலும், இதற்கு சார்பாக இருக்கின்ற மற்ற நிர்வாகத்துறையாக இருந்தாலும், இவர்களெல்லாம் முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், இவர்கள் மக்கள் நலன் சார்ந்தவர்களாக இல்லை என்கின்ற உண்மையை நாம் ஏதோ ஒரு வகையில் வலைதளங்களில் இருக்கின்ற ஊடகங்களின் வாயிலாக கட்டாயம் நாம் பதிவு செய்ய வேண்டிய கடப்பாடிலே நாம் இருக்கிறோம். அது நம்முடைய வரலாற்று கடமை.
இந்த ஆவணப்படம் மக்களுக்கு நீங்கள் சமர்ப்பிக்க போகிறீங்க, அதை ஏன் பார்க்கணும், அதோட பதிவை நீங்கள் ஆடியன்ஸ்க்கு சொல்லிடுங்க.
இப்போ இந்த ஆவணப்படத்தினுடைய அடிப்படையே நான் தொடக்கத்தில் சொன்னது போல் மண் இல்லைன்னா எந்த உயிரினமும் கிடையாது. இந்த மண் தோன்றுவதற்கே பெருவெளியில் வந்து கதிரவனிலிருந்து தோன்றி விழுந்து இருக்கின்ற இந்த எரிப்பிழம்பு அது குளிர்ந்து மண்ணாக மாறி அதிலிருந்து கடல் உருவாகி தனக்கான புலம் என்று சொல்லக்கூடிய நிலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய மழையை உண்டாக்கக்கூடிய அந்த வான்வெளியை புவிக்கான ஈர்ப்பு விசை உண்டாக்கி இருக்கின்ற நிலத்திற்கான புல அமைப்பை உருவாக்குவதற்கே இந்த பூமி அயராது பல பல கோடி ஆண்டுகள் சுழன்று இந்த சூழலை இயற்கை என்ற இறையை உருவாக்கி இருக்கிறது. அப்போ இந்த இயற்கை என்கின்ற இறை இந்த இயற்கை என்கின்ற இறையை நாம் அழிப்பதற்கு அறிவியலை அடிப்படையாக வைத்து மனிதர்கள் வந்து எல்லா நிலையை விட உயர்ந்தவர்கள், எல்லா உயிரினங்களை விட உயர்ந்தவர்கள் என்ற ஒரு மாய்மாலத்தில் இயற்கைக்கு எதிராக தொடுக்கப்படுகின்ற இந்த போரினால் இந்த நிலம் வாழ்வதற்கு தகுதியற்றதாக மாறினால் இந்த மனித குலத்தை யாராலையும் எத்தனை கடவுளர்கள் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. ஆகவே நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய உண்மையான கடவுள், உண்மையான இறை, உண்மையான தாய் என்பது இயற்கை மட்டுமே. ஆதலால் இந்த இயற்கை அன்னையை நாம் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு, நம்மை பெற்றெடுத்த தாயை கொண்டுட்டு நாம் நிம்மதியாக வாழ முடியுமா? ஆகவே உயிர்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த பெருவழி உண்டாக்கி இருக்கின்ற பேரருளாகிய இயற்கையினுடைய அருளை நாம் உணர்ந்து நாம் வாழ்வதற்காக தான் படைப்புகள் இருக்க வேண்டும், நாம் வாழ்வதற்காக தான் அறிவியல் ஆக்கம் இருக்க வேண்டும். இயற்கை அழிப்பதற்காக அறிவியலை பயன்படுத்தக்கூடாது. ஆகவே உலகத்தில் போர் நடப்பது என்பது கூட மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தை திட்டமிட்டு கருவழிப்பதாகும். அது சிறிய நாடாக இருந்தாலும் பெரிய நாடாக இருந்தாலும் உலகத்தில் போர் என்பது அறவே இருக்கக்கூடாது. மன்னர்கள் ஆட்சி காலத்தில் நடந்த போர்கள் எல்லாம் உயிர்கள் மட்டுமே இழக்கப்பட்டன, கொல்லப்பட்டன. ஆனால் இப்பொழுது அறிவியல் வளர்ந்த காலங்களில் உயிர்கள் பலியிடுவதை காட்டிலும் இந்த இயற்கையினுடைய அமைப்பை அடிப்படையிலே நொறுக்கக்கூடிய ஒரு அவலம் இருப்பதால் அந்த போரை விட கொடுமையானது இந்த சுரங்கம் செய்கின்ற நடைமுறை. அறிவியல் வளராத காலங்களில் சுரங்கம் எடுக்கப்பட்டு அதிலிருந்து வருகின்ற கரியை பயன்படுத்தி மின்னாக்கம் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆனால் இன்றைக்கு மரபுவழி மின்சாரம்னு சொல்லக்கூடிய காற்றாலை மின்சாரம், கதிரொளி மின்சாரம், கடலலை மின்சாரம், மற்ற நாடுகளை விட ஜப்பானிய நாட்டு மக்கள் அந்த அவ்வளோ கடுமையான உப்பு திரள் இருக்கக்கூடிய கடலலையால் பாதிக்கப்படாத அளவுக்கு அவர்கள் எந்திரங்களை உருவாக்கம் செய்து கடலலை மின்சாரத்தை கூட எடுக்க நடைமுறைப்படுத்தி விட்டார்கள். ஆகவே காற்றாலை மின்சாரம், கதிரொளி மின்சாரம், கடலலை மின்சாரம், நீர்வழி மின்சாரம், இது போன்ற மின்சார முறைகளிலே ஏராளமான மின்னாற்றல் கிடைக்கிறது. அதுவும் குறிப்பாக காற்றாலை மின்சாரம் தமிழகத்திலே நெல்லை மாவட்டம், கோவை மாவட்டம் போன்ற இடங்களில் ஏராளமாக நமக்கு கிடைக்கிறது. நிலக்கரியிலிருந்து கிடைக்கக்கூடியது என்பது ஒரு நாளைக்கு 1300 மெகாவாட் கூட இல்லை. ஆனால் காற்றாலை மின்சாரத்திலும் கதிரொளி மின்சாரத்திலும் ஒரு நாளைக்கு 3000 மெகாவாட்டுக்கு சற்றொப்ப கிடைக்குது. அப்போ நீங்கள் எதுக்கு அறிவியல் வளர்ந்த பிறகு இந்த நான் கரியை தோன்றேன்னு சொல்லிட்டு தனியார் நிறுவனங்களினுடைய வருவாய்க்காக, அவர்களுடைய வணிக கொள்ளைக்காக இந்த நடுவண் அரசு இந்த சுரங்கங்களை மீண்டும் மீண்டும் தோண்டுவதற்கு இசைவளிக்கிறதே ஒழிய, இந்த அறிவியல் வளர்ந்த காலங்களில் அது நிலக்கரி சுரங்கமாக இருந்தாலும் அல்லது வேறு வகையான கனிம வளங்களை அகற்றக்கூடிய, அகழ்வாய் செய்யக்கூடிய எந்த சுரங்கமாக இருந்தாலும் இனி வருங்காலங்களில் அது தமிழகத்தில் மட்டுமில்லை, உலக நாடுகளில் எங்கும் சுரங்கம் என்ற பெயரில் இந்த மண்ணை அகழ்ந்து இந்த மண்ணை வாழ்வதற்கு தகுதி இல்லாமல் ஆக்கக்கூடாது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலைன்னு வள்ளுவ பெருந்தகை சொல்றது போல, இந்த நீ நிலத்தை அகழ்ந்தாலும் கூட உன்னை தாயை அது காப்பாற்றுகிறது. அப்போ இந்த தாய்மை பண்பு உள்ள இந்த நிலத்தை வந்து மீண்டும் மீண்டும் நாம் ஒரு தனியார் நிறுவனங்களுடைய கொள்ளைக்காக, அவர்களுடைய அட்டுழியத்திற்காக அரசு என்கின்ற இந்த வடிவத்தில் இருப்பவர்கள் இவர்கள் தரகு வேலை பார்த்தால் முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரானவர்கள் இந்த அரசு. இந்த அரசை கண்டிக்க முடியாத அந்த அரசியலமைப்பு சட்டமும் மக்களை காப்பதற்கு தகுதியுள்ள அரசியலமைப்பு சட்டமாக இல்லை. இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் நாம் திருத்தி அமைக்க வேண்டிய கடப்பாட்டில் இருக்கிறோம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினால் மட்டும் போதாது, திருத்திய அரசியலமைப்பு சட்டத்தை உண்மையாக சிங்கப்பூர் போன்ற நாடுகளைப் போல சட்டம் என்றால் அந்த சட்டம் உயிருக்கு இணையாக நாம் கடவுள் என்று சொல்லக்கூடிய கடவுள் ஆற்றலை விட வலிமையுடையதாக அரசியலமைப்பு சட்டம் அங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இயற்றப்பட்ட சட்டம் என்பது மக்களை காக்கக்கூடிய அரணாகவும் உயிராகவும் திகழும்.
பல்வேறு அனுபவங்களிலிருந்தும் ஆழ்மனதிலிருந்தும் பல்வேறு விடயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
மிக்க நன்றிங்க, மகிழ்ச்சி.